Hebron Ministries. சங்கீதம் 147:19 வாசிங்க.
யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும்
யாக்கோபுக்கு தன்னுடைய வசனங்களையும்
இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார்.
ஹல்லேலூயா. யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை தேவன் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Don't forget, அது வசனம் இருக்குதா பைபிளில். Don't forget your father's friends. உன்னுடைய தகப்பன் நண்பர்களை மறந்து போகாதே. பைபிளில் இருக்கு. அதை அவன் கடைப்பிடிக்கிறான். அவன் கடைப்பிடிக்கிறான். அம்மாவோடு அப்பாவோடு பிள்ளைங்க வந்துச்சுன்னா ஒழுங்குன்னு என்ன பண்ணுது, வருது. வந்த உடனே சண்டே கிளாஸுக்கு அம்மா அனுப்புகிறாங்க. மேலே 3வது ஃப்ளோருக்கு சண்டே கிளாஸ் அனுப்புகிறாங்க. அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுது, அழகாக இப்போ வசனம் கற்றுதா இல்லையா, வந்து என்ன கேக்கு கிடைக்குது, இது கிடைக்குது, கிளிகிழிப்பு கிடைக்குது, என்னென்னமோன்னு கிடைக்குது பாருங்கள். ஏதோ ஒன்று அவங்க கொடுத்து கூப்பிட்றாங்க, ஏதோ ஒன்று கிடைக்குது. அதுக்கு அங்கே பிள்ளைங்க ஓடுதுங்க. மேலே போனால் ஒரு ஆப்பி கிடைக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் கிடைக்குது, மேலே போகுதுங்க பார்த்தீங்களா. அப்போ ஏதோ ஒன்று கிடைக்குது ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தால். அப்போ பிள்ளைகளை கூட்டு வருவது ஆண்டவர் தேவன் என்ன பண்ணுறார், அந்த பிள்ளைகள் மேல் தேவன் ஞானத்தின் ஆவினால் கர்த்தர் நிரப்புகிறார். ஹல்லேலூயா. இப்போ வீட்டில் விட்டுட்டு வந்தால் என்ன பண்ணுவோம், அந்த வீட்டில் போட்டு இருக்கிறதெல்லாம் உடச்சி போட்டு உட்காந்துருக்குறோம். அதனால் சபை கொண்டு வரும்போது அது தேவன் என்ன பண்ணுறார், தேவன் ஞானத்தினால் நிரப்புகிறதை பார்க்கிற முடிகிறது. ஹல்லேலூயா. யாக்கோபு தன்னுடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு பிரமாணம் தன் நியமங்களையும் அறிவிக்கிறார்.
தமது நியாயங்களை அறிவிக்கிறார்.
அந்த பிள்ளைகளை கர்த்தர் உணர்வுள்ளவனாய் மாற்றுகிறார். ஆண்டவர் யாக்கோபு தன்னுடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தன்னுடைய பிரமாணத்தையும் நியாயங்களையும் அறிவிக்கிறார். போகிற இடங்களெல்லாம் இந்த காரியங்களை கர்த்தர் அவர்கள் அறிவிக்கிறார். அதனால் அவங்க தைரியத்தோடு செயல்படுகிறாங்க. கர்த்தர் என்னோடு யுத்தத்துக்கு போயிரும்போது தேவன் என்னோடு கூட இருக்கிறார். யுத்தத்துக்கு போகும்பொழுது அவர்களுடைய எதிரியை கண்டு நீ பயப்பட வேணாம்னு சொல்கிறானே, ஆசாரியன்னு சொல்லி அனுப்புகிறானே. யுத்தத்துக்கு போகும்போது யாரை கொண்டு நீ தோழ வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான் பாருங்க. அது போல
எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை.
அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. அப்படியே காரங்களை சொல்ல, ஆண்டவரே என்னை தவிர ஹன்சுவே வேற யாருக்கும் செய்யப்படாத அற்புதங்கள் ஒருவருக்கும் நீ செய்ததில்லை ஆண்டவரே. எனக்கு செய்த அற்புதங்கள் ஒருவருக்கும் செய்ததில்லை ஆண்டவரே. எனக்கு செய்த அதிசயங்கள் ஒருவருக்கும் நீ செய்ததில்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரை நீங்கள் உயர்த்த உயர்த்த கர்த்தர் தேவனுடைய வல்லமை அபிஷேகம் இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. அவர் வேறு எந்த ஜாதிக்கு இப்படி செய்ததில்லை.
அவருடைய நியாயங்களை அறியாமல் போகிறார்கள்.
அவருடைய
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. என்ன பண்ண முடியும் சொல்றான், அவருடைய நியாயங்களை அறியாமல் போகிறார்கள். ஹல்லேலூயா. They have not known them. Praise the Lord அப்படின்றான். முடிச்சிட்டான்.
அவர்கள் அறியாமல் போகிறார்கள். நம்ம அப்படி தான் சொல்லலாம், ஆண்டவரே இந்த நியாயங்களை கர்த்தர் நீங்கள் ஆண்டு கிருபையாக ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, கர்த்தர் உங்களை கொண்டு வந்து இப்பொழுது கர்த்தர் வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய திட்டங்களும் ஆசீர்வாதங்களும் கர்த்தர் உங்கள் மேலே அதிகமாய் கர்த்தர் வச்சுக்கிறார். உங்கள் மேலே தேவனுடைய திட்டங்கள் ஆசீர்வாதமாய் மாறி. ஏசாயா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. 2ஆம் வசனம் பாருங்க.
கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய
பர்வதங்களின் கொடிமுடியில்
பர்வதங்களின் கொடிமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள்.
எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் கடைசி நாட்களில் ஆண்டவரை அறிந்து கொள்கிற ஒரு காலம் வரும் என்று இந்த அருமையான ஏசாயா அழகாக எழுதுகிறத பார்க்குறேன். ஆக ஆக கர்த்தர் பார்க்குறீங்களா, நிறைய பேரை கர்த்தர் கொண்டு வந்து கொண்டிருக்கார். நிறைய பேரை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கர்த்தர் மாற்றுகிறார். தேவனுடைய கரம் முழுமையாய் செயல்படுது. நாமும் என்ன பண்ண வேண்டும்? நான் ஞாயிற்றுக்கிழமை சொல்லும்போது அநேகர் நீங்கள் நீதிக்குட்படுத்த வேண்டும். ஆகாய மண்டலத்தை ஒளியை போல, இல்லை நீங்கள் நட்சத்திரங்களைப் போல நீங்கள் பிரகாசிக்க வேண்டும். அநேகர் இருக்கிற இந்த இருளை மாற்ற வேண்டும். கர்த்தர் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பரிசுத்தாவின் வல்லமையான அபிஷேகம் இருக்குது. அப்போ பாராமுகமாக இருந்துடக்கூடாது. இருப்பான் மைண்டில் தெரியும் அவங்க என்ன கேட்குறாங்கன்றதை கவனிக்கணும். என்ன கேட்குறாங்கன்றதை கவனிக்கணும். ஹல்லேலூயா. அதற்குள் ஓடி வருவார்கள். கொடுமுடியிலே ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும் எல்லா ஜாதிகளும் அதற்குள் ஓடி வருவார். ஒரு நாள் வரப்போது கர்த்தர் சபையை நோக்கி இந்த புறஜாதிகள் ஓடி வருகிற ஒரு நாள் வரப்போகிறது. ஹல்லேலூயா. அப்படியே இந்த கடைசி நாட்களில் நீங்கள் அப்படியே இந்த வசனங்கள் அப்படியே சொல்லி ஆண்டவர் அப்படியே ஸ்தோத்திரம் அப்படியே பாருங்கள். கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாக எப்ரோனுக்கு ஆண்டவரே கொடுமுடிகளை ஸ்தாபிக்கப்பட்ட மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும் எல்லா ஜாதிகளும் ஆண்டவரே எப்ரோனுக்கு ஓடி வருவார்கள். ஆண்டவரே திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதற்கு எப்ரோனுக்கு யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், அவர் பாதையிலே நடப்போம் என்பார். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அரிவாள்களாகவும் அடிப்பார்கள். ஜாதிக்கு விரோதமாக ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை, இனி அவர்கள் யுத்தத்துக்கு கற்பதும் இல்லை. ஹல்லேலூயா. யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை, சந்தோஷத்தை தேவன் சபைக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனங்களை சொல்லும்போது திரும்ப திரும்ப சொல்லுங்க. வீட்டில் போய் சொல்ல போதுன்னா அதுக்கு அந்த வார்த்தை வாயிலிருந்து வரும். இங்கே இருக்கும் பொழுது இந்த வசனத்தை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைலாம் வராது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லா பாட்டு போங்க, 5 சர்வீஸில் 3 சர்வீஸ் உட்காந்து நல்லா பாட்டு போங்க. அந்த வாரம் முழுவதும் அதே பாட்டு தான் உங்களுக்கு வரும். நான் நேற்று சண்டே பாட்டு போனேன் 5 சர்வீஸில், அதே பாட்டு ஹோல் டே பாட்டு. ஏர்போர்ட்டில் போகும்போதும் சரி, அந்த ஃப்ளைட்டில் உட்காரும்போது அந்த பாட்டு தான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. வேறு எந்த பாட்டு மைண்டில் ஏறவே ஏறாது. அதுக்கு தான் திரும்ப திரும்ப வசனத்தை சொல்லணும். சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப சொல்லணும். ஆண்டவர் இதெல்லாம் ஒரு பெரிய தருணம், இதெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஹல்லேலூயா. நீங்கள் பணத்தை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை, பணம் உங்களை தேடி வரும்.
Hallelujah. The blessings will chase you ன்னு போடப்பட்டிருக்கு. நன்மையும் கிருபையும், ஆமாம், நன்மை உங்களை தொடரும். நன்மை, good things will follow you, good things will chase you, உன்னை தொடரும். ஆண்டவர் எப்போ தேவனுடைய வசனங்களுக்குள்ள நீங்கள் இருக்க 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 ஆண்டவருடைய கரத்தை எதிர்பாருங்க. ஹalleluya. நான் அடிக்கடி இந்த சின்ன பையன் கத்துறேன். ஒருத்தன் அந்த கதை உங்களுக்கு தெரியுமே. ஒரு பையன் வந்து கடைக்கு போனானா, அந்த கடைக்கு போனோடனே அது பெரிய சாக்லேட்டு இது இருந்துச்சான், ஜாடியில் சாக்லேட் இருந்துச்சான். அப்போ வந்து அந்த இது அவங்க அப்பா வந்து வந்து எல்லாம் வாங்குறாராம், பொருள்லாம் வாங்கினாராம், க்ரோசரிலாம் வாங்கினாராம். அந்த கடைக்காரன் என்ன சொன்னானா, தம்பி சாக்லேட் எடுத்துக்க, சாக்லேட் எடுத்துக்க, சாக்லேட் எடுத்துக்கணும்னா, இல்லை இல்லை அங்கிள் வேணாம், பரவாயில்ல அங்கிள், இல்லை நீங்கள் கொடுங்க அங்கிள், இல்லை நீ எடுத்துக்கப்பா. அப்புறம் என்னன்னா, டேய் அவர் தான் அவ்வளோ தூரம் சொல்கிறாரடா, அவர் தான் அவ்வளோ சொல்கிறாரு, எடுத்துக்க முடியாது என்ன, அவர் கை பெருசு பண்ணானா. அவன் இவன் கை எடுத்து சின்னது தானம்மா, சின்ன குழந்தை, ஒரு 5 வயசு பையன், அவன் கை சின்ன குழந்தை, அந்த அவன் கடைக்காரன் கை பெருசு இல்லைம்மா. உடனே அவர் கை பெருசாக 10 சாக்லேட் எக்ஸ்ட்ரா வரும்ல. எவ்வளோ புத்திசாலியாக இருக்கிறான்ல. அதுபோல் ஆண்டவருடைய கை பெருது. சொல்லுங்கள், என் ஆண்டவருடைய கை பெருசு, என் ஆண்டவருடைய கை பெருசு. அது மனுஷன் கொடுக்கறத விட என் ஆண்டவருக்கு மேலே ஆண்டவர் தேவன், ஆண்டவர் மனுஷன் அளந்து கொடுப்பான், என் ஆண்டவர் கொட்டி கொடுப்பார். சொல்லுங்க, என் ஆண்டவர் கொட்டி கொடுப்பார். ஹalleluya, ஹalleluya. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மடியிலே போடுவார்கள். ஹalleluya. கர்த்தர் என்னை வானம் இடம் கொள்ளாம மட்டும் ஆசீர்வதிப்பார். என்னுடைய பண்டகசாலை நிரம்பும். ஹalleluya. என்னுடைய வீடு, என்னுடைய பீரோ ஆண்டவர் வஸ்துக்களால் நிரப்புவார். ஹalleluya. ஆண்டவருடைய கரம் குறையவே குறையாது. டெய்லி நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டோட சமூகத்தில் ஜெபிக்கணும். அப்படி நீங்கள் சம்பளம் வந்த உடனே என்ன பண்ணணும்? உங்கள் டயத்தை எடுத்து வச்சுட்டு, காணிக்கை எடுத்து வச்சுட்டு, அதை எடுத்து மீதமுள்ள துணிக்கைகள் அப்படியே கையை காமிச்சு 2 மீன் 5 அப்பட்சம் 5000 பேரை போயிட்டு இந்த 30ஆம் தேதி வரையும் நான் யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது கத்தா, எலக்ட்ரிசிட்டி கட்டா வெக்கப்படக்கூடாது கத்தா, வீட்டு வாடகை கட்டா வெக்கப்படக்கூடாது. ஆண்டவரே இந்த மாதம் 30ஆம் நாள் என்னை போஷி ஆண்டவரே. அப்படி ஒரு மாதம் நீங்கள் ஜெபிச்சு பாருங்க, உங்களை எஜமானா மாற்றுவார், ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஹalleluya. நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாத கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஹalleluya. அவரால் கூடாத காரியம் ஒன்று, சில தேவனால் கூடாத காரியம் ஒன்று இல்லை. என்னை வாலாக்காமல் தலையாக்குற தேவன் என்னோடு கூட இருக்கின்றார். ஹalleluya. நான் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பேன். ஹalleluya. என் வீடு ஆசீர்வாதங்களால் நிரம்பும். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். சரி, 19 14:9 பாசி முடிப்போம். அப்படியே எழுந்து நிற்போம். 14:9, 14:9, சகரியா 14:9. அப்பொழுது கர்த்தர் பூமி எங்கும் ராஜா.
அப்பொழுது கர்த்தர் பூமியின் மீது எங்கும் ராஜாவாய் இருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும்.
இதுதான் நம்ம இந்த இந்திய தேசத்தில் ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம். ஆண்டவருடைய கரம் இருக்கட்டும், பரிசுத்தான கலர் ஆண்டவரே, ஆவியானவரே, எங்கள் தேசம் முழுவதும் நீ ராஜாவாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, அப்படியே கரங்களை வைத்து, ஆண்டவரே என் தேசம் முழுவதும் நீ ராஜாவாக இருக்க வேண்டும் கர்த்தாவே, நீரே கர்த்தராக இருக்க வேண்டும் கர்த்தாவே. ஹalleluya. உம்முடைய நாமமே உயர்த்தப்பட வேண்டும் கர்த்தாவே. கரங்களை தட்டி கர்த்தரை நன்றி செலுத்துவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நியாயாதிபதினா கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். எந்த காரியத்தில் உங்களுக்கு நியாயம் கிடைக்கலையோ இந்த ராத்திரியில் சொல்லுங்க, ஆண்டவரே வசனத்தை கேட்டேன், தியானித்தேன், படித்தேன், எனக்கு ஒரு நியாயம் வேணும். நீர் தான் நியாயாதிபதி என்று நான் ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன் ஆண்டவரே. என்னுடைய குடும்பத்தில் ஆண்டவரே எனக்கு ஒரு நியாயம் வேணும் ஆண்டவரே. என்னுடைய வேலை ஸ்தலங்களில் வியாபாரத்தில் ஒரு நியாயம் வேண்டும் கர்த்தாவே. ஆவியானவரே என் வாழ்க்கையில் ஒரு நியாயத்தை நீர் கட்டளையிடும் ஆண்டவரே. ரெண்டாவது, நீயே நியாய லா கிவர், நியாய பிரமாணகர் கர்த்தாவே. அந்த சட்டத்தை ஏற்றுவர் எனக்காக ஆண்டவரே சட்டத்தை நீர் ஏற்றும்படியாய் செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, பரிசுத்தாவோட வல்லமை இறங்கட்டும், தேவனுடைய தயவு இறங்கட்டும். கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். ஓ, உங்களுக்காக இந்த ஹெவன்லி கோர்ட், பரலோக கோர்ட்டு உங்களுக்காக வாதிடும். கர்த்தர் தேவன் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. உங்களுக்கு எது தேவையோ அது கொடுப்பார். எதை தேவையோ ஆண்டவருடைய கரத்தில் விட்டுடுங்க, ஆண்டவருடைய கரத்தில் விட்டுடுங்க.